parandur விமான நிலையம். ஒரு விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்றால் மத்திய அரசு 2 இடங்களை தெரிவு செய்யும். அதில் ஒரு இடத்தை மாநில அரசு பரிந்துரை செய்யும். அப்படி பரிந்துரைக்கப்பட்ட இடம்தான் வந்து பரந்தூர் அப்படிங்கிற இடம். ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மற்றும் வட்டம் மற்றும் நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் வட்டம், இந்த 2 தாலுகாவில் வந்து மொத்தம் 11 கிராமங்கள் இந்த விமான நிலையம் அமைக்கக்கூடிய பகுதியில் வந்து இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக வந்து ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடையார்வாக்கம், குணபரம்பாக்கம், சிங்கிலிப்பாடி, ஏகனாபுரம், அக்கமாபுரம் போன்ற முக்கியமான ஒரு 6 கிராமங்கள் அதில் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய இடங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரம் தாலுகாவில் வந்து இருக்குது. ஸோ இந்த பரந்தூர், தண்டலம், நெய்வாய், அப்புறமா வந்து பொடவூர், மடப்புரம் போன்ற கிராமங்கள், மொத்தமாக ஒரு 11 கிராமங்கள் 4853 ஏக்கர் பரப்பளவில் இது இருக்குது. இதில் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது என்னன்னா ஏகனாபுரம் அப்படிங்கிற ஒரு இடம் தான். இந்த ஏகனாபுரம் அப்படிங்கிற இடம் 2022 டிசம்பர் 5ஆம் நாள் வெள்ளம் வரும்பொழுது இந்த கிராமம் முழுவதுமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிப்படைந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விமான நிலையம் அமைக்கக்கூடிய முக்கியமான பகுதி எல்லாமே இந்த கிராமத்தில் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த கிராமத்தை பொறுத்தளவு மொத்தம் 600 வீடுகள் இருக்குது. 2400 மக்கள், 2400 பேர் குடியிருக்கிறாங்க. அதில் ஒரு 1600 ஓட்டு இருக்குது. 800 ஏக்கர் ஒரு விவசாய நிலம் வந்து அங்கே இருக்குது. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நெல், அப்புறமா தென்னை, அப்புறம் மா போன்ற பயிர்கள் எங்கு விளைவிக்கப்படுகின்றன. ஸோ அப்போ வெள்ளம் வரும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த இடம் முழுவதுமாக தண்ணியாயிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நீங்கள் முழுவதுமாக ஏகனாபுரம் அப்படிங்கிற கிராமம் தண்ணீரை மிதக்கும் பொழுது அங்கே எப்படி நீங்கள் ஒரு பசுமை ஒரு ஏர்போர்ட், அதாவது ஒரு விமான நிலையம் எப்படி இங்கே அமைப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அங்கே எழுது. அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெள்ளம் வந்தால் கூட எங்களுக்கு விவசாய நிலங்கள் அழிஞ்சா கூட ஒரு 15,000 ஒரு 20,000, அதாவது வந்து எங்களுக்கு இழப்பீடு இதை கொடுப்பாங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. பட் விமான நிலையம் வந்தால் நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணீர் வந்து வெள்ளம் வந்து தண்ணீர் வந்து வளையும் பொழுது நாங்கள் என்ன பண்ணுறோம், அதை வந்து கவர் பண்ணிடுறோம், மறைச்சிடுறோம், கவர் போட்டு மறைச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் சொல்கிறாங்க. கவர் போட்டு மறைக்கலாம், பட் கவர் போட்டு மறைச்சா பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போகும், பட் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய குளங்களுக்கு வராது. அந்த குளம் ஏகனாபுரம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இடத்துல இருந்து தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக வெள்ளம் வரும்பொழுது கீழே இருக்கக்கூடிய குளங்களுக்கு சென்று கொள்ளக்கூடிய குளங்களுக்கு அந்த நீரை எடுத்து செல்லக்கூடிய கம்பன் கால்வாய் அப்படிங்கிற கால்வாய் முழுவதுமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த கம்பன் கால்வாய் வந்து மொத்தமாக 44 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அணைக்கட்டு அப்படிங்கிற இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூரம், பெரும் கரும்பூர் போன்ற தைப்பாக்கம் போன்ற இடங்கள் வழியாக இது ஸ்ரீபெரும்புதூர் ஏரியை அடைகிறது. மொத்தம் 44 கிலோமீட்டர். அதில் 7 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்புறம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து நெல்வாய் அப்படிங்கிற ஒரு ஏரியை வந்து ரொம்ப ஆழப்படுத்தி நாங்கள் வந்து பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மக்கள் என்ன சொல்றாங்க, ரொம்ப முக்கியமாக கம்பன் கால்வாய், கம்பவர்மன் பல்லவ மன்னன் கம்பவர்மன் கட்டின கால்வாயை அழித்து விட்டு நெல்வாய் அப்படிங்கிற ஏரியை நீங்கள் பாதுகாப்பதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அங்குள்ள மக்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமாக இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கம்பன் கால்வாய் அப்படிங்கிற கால்வாய் முக்கியமான ஒரு நீர்ப்பாசன கட்டமைப்பு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரிகேஷன் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்தில் கம்பவர்மன் கட்டினது. ஸோ இதன் மூலமாக முழுவதுமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீரின் அளவு, நிலத்தடி நீர் அளவு கண்டிப்பாக உயராது.
ஏன்னா நீங்கள் வந்து அந்த நீர் ஓட்டத்தை தடுக்கிறீங்க. கம்பன் கால்வாயில் இருக்கக்கூடிய நீர் ஓட்டத்தை தடுக்கிறீங்க. அதனால நிலத்தடி நீர் மட்டம் உயராது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய 40 வயது மதிக்கத்தக்க சுமதி என்ற பெண்மணி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் 3.5 மடங்கு அதிகமாக இழப்பீடு கொடுத்தாலும் அதை எங்கள் கணவன்மார்கள் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அமௌண்ட்டை வச்சு மறுபடியும் டாஸ்மாக்கு தான் போவாங்க. ஸோ இதனால் எங்கள் வாழ்வாதாரமே அளிக்கப்படும் சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து குமுறுகிறார்கள். நன்றி.